மறைமுகமாக உதவிய எம்.ஜி.ஆர். ஒரு நாள் காலை சிற்றுண்டி முடித்துவிட்டு கோட்டைக்கு கிளம்ப தயாரானார் எம்.ஜி.ஆர். அப்பொழுது எம்ஜிஆருக்கு அறிமுகமான ஒருவர் தன்னுடன் முருகேசன் என்பவரையும் அழைத்துக் கொண்டு எம்ஜிஆரை காண வருகிறார். அவர்களை பார்த்த எம்.ஜி.ஆர், என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க என கேட்டார். வந்தவரோ, அண்ணி, இவர் பெயர் முருகேசன், தேனாம்பேட்டை சிக்னல் அருகே பீடா கடை வச்சிருக்காரு. அதுல ஒரு சின்ன சிக்கல், கடை சற்று நடைபாதையை ஆக்கிரமித்துதான் கட்டப்பட்டுள்ளது. இதை காரணமாக வைத்துக் கொண்டு இவருக்கு ஆகாத சிலர் அதிகாரிகளை வைத்து மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடையை நம்பித்தான் இவரது குடும்பமும் உள்ளது. வேறு வழி இல்லாமல் உங்களிடம் அழைத்து வந்தேன் என்றார் தயங்கியபடி. எம்.ஜி.ஆர் சில நொடி யோசித்துவிட்டு புன்னகையுடன், என்னால் முடிந்ததை செய்கிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். இந்த பதிலை கேட்டதும் வந்தவர்களின் முகம் வாடி போகிறது. அதன் பின் மூன்று நாட்கள் கோட்டையிலிருந்து வீட்டிற்கும் வீட்டிலிருந்து கோட்டைக்கும் போகும்பொழுதும் வரும்பொழுதும் அந்த பீடா கடையையே கவனித்துக் கொண்டு செல்கிறார், வருகிறார். ஆக்கிரமிப்பு இருந்தாலும் பீடா கடையினால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை என்று அறிந்த எம்.ஜி.ஆர் தான் முதல்வராக இருந்து கொண்டு ஆக்கிரமிப்பு செய்தவருக்கு ஆதரவாக அதிகாரிகளுக்கு உத்தரவு எப்படி போட முடியும் என்பதையும் உணர்கிறார். அடுத்த நாளும் தேனாம்பேட்டை சிக்னல் வழியாகவே எம்.ஜி.ஆர் செல்கிறார். பீடா கடை அருகே வந்ததும் பத்து மீட்டர் தொலைவிலேயே காரை நிறுத்த சொல்கிறார். பின் காரின் கதவை தானே திறந்து கொண்டு பீடா கடையை நோக்கி வேகமாக செல்கிறார். எம்.ஜி.ஆர் நம்ம கடையை நோக்கி வருகிறாரே என்று முருகேசனுக்கு பதற்றமும் குழப்பமும் பயமும் தொற்றிக்கொள்ள செய்வதறியாது திகைத்து நின்றார். பீடா கடையை அடைந்த எம்.ஜி.ஆர், என்ன முருகேசா, தொழில் எப்படி போகுது என்று நீண்ட நாள் பழகிய நண்பர் போல் முருகேசனுடன் உரையாடுகிறார். முருகேசன் திரு திருவென முழிக்கிறார். சரி, ஏதாவது உதவி வேணும்னா தோட்டத்துக்கு வா என்று சொல்லிவிட்டு மீண்டும் காரில் ஏறி கோட்டைக்கு சென்று விடுகிறார் எம்.ஜி.ஆர். அவர் சென்ற அடுத்த நொடியே இந்த செய்தி காட்டு தீ போல் பரவுகிறது. முருகேசன் தலைவருக்கு வேண்டப்பட்டவரா? அவரே இறங்கி வந்து முருகேசன் கிட்ட பேசினாரா? சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் நண்பர்களாம் என்றெல்லாம் ஆளாளுக்கு தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். தொல்லை கொடுத்த அதிகாரிகள் பலருக்கும் பயம் தலைக்கேறியது. வேண்டாதவர்கள் என்று சொல்லப்பட்ட பலரும் முருகேசனை பார்த்து வணக்கம் வைத்ததுடன் பின்னாளில் அவர்கிட்டேயே சிபாரிசுக்கும் வந்த கதையெல்லாம் நடந்தது. எம்.ஜி.ஆர் நினைத்திருந்தால் தொல்லை கொடுத்தவர்களை போனில் அழைத்து சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் ஒரு முதல்வருக்கோ தலைவருக்கோ தகுதியான குணமல்ல. வேறு யாராக இருந்திருந்தாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா என்று மறந்தே போயிருப்பார்கள். அதிகாரிகளுக்கும் சொல்லாமல் ஆக்கிரமிப்பை அகற்றவும் சொல்லாமல் அந்த பீடா கடைக்காரருக்கு உதவிய பாங்கு இவரை தவிர வேறு யாருக்கு வரும்? எம்ஜிஆரின் அறிவு கூர்மையை பறைசாற்றும் சிறிய நிகழ்வுதான் இது. ஆனால் இதுதான் மனிதநேயத்துக்கு எடுத்துக்காட்டு.